So tie வேறு அடிச்சுட்டுக்கிறோமா? Good evening to everyone. One, one and all present here. Nobody present here. No, it's no problem. இன்னைக்கு என்ன நம்ம கண்டென்ட்னா, உருவு கண்டு எல்லாமே வேண்டும். உருவு கண்டு எல்லாமே வேண்டும். See, it's not nice, some necessaries. So time is going up. So the, until you can, everyone watching the climate, evening climate, very nice. Look at the, the see அங்க பாருங்க, ஈவினிங் ஸ்டார் அந்த ஸ்கைல தெரியுது பாருங்க, தெரியுதா? Evening star and Venus. Venus only called evening star. யாருமே வரலையா லைவ்ல? யாஷிகா கோயிங் டவுனா? ஸோ டைம் ஆயிட்டே இருக்கு. Still nobody not come. My daughter's going down. See, this is uh, not time to. I'm putting live, so no way. It's not necessary. <clears throat> So those who are coming, just give your uh, valuable subscription. I will expect for that only. Um, so time is going down. So more two minutes. Nobody is still not come. Two and a half hours. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. ஸோ இதுதான் இன்னைக்கு குறள். அதாவது உருவு கண்டு எல்லாமே வேண்டும். ஸோ ஒருத்தர் வந்து உருவத்தை வச்சு என்றைக்கும் நம்ம எடை போடக்கூடாது. பட் இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க. Calculation it's very bad. See, ஸோ இந்த அது குழந்தைங்களாகட்டும் எந்த ஒரு இடத்துலையுமே என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அந்த உருவத்தை வச்சு தான் கால்குலேட் பண்ணுறாங்க. இவங்க படி படிக்கிற குழந்தைங்களாகட்டும் எல்லா இடத்துலையுமே இந்த ஒர்க் பண்ணுற இடத்துலையுமே ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பேசுகிறோமா சோஷியல் மீடியாவிலும் இந்த மாதிரி தான். அன்னைக்கு two days before I said I M S C பிஎடா, உடனே some of the peoples comment asking. So என்ன பண்ணுறாங்க, டிஃபைன் தெர்மோடைனமிக்ஸ். இதுதாங்க இப்போ நான் சொன்ன எம்எஸ்சி பிஏ எம்எஸ்சி ஃபிசிக்ஸ்ன்னு சொன்னேன். ஸோ உடனே இமீடியட்டாக ஸோ நான் அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணி ஏதாவது கட்டாயம் இருக்கா? நெவர் is கண்டிப்பாக கட்டாயம்னு கிடையாது. பட் இதுதான் மக்களோட இது. ஸோ நம்ம சொல்லுவோமா, அது அந்த இடத்துல நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் எதுவுமே இல்லை. Already I got certificate. இதுதான் நான் அதுக்கு அப்பயே விளக்கம் கொடுத்துட்டேன், nature of the people. So இதுதான் நேச்சர் ஆஃப் the people, மக்களுடைய இயல்பான குணமே இதுதான். ஸோ நம்ம ஒரு விஷயம் சொன்னோன்னா அதை வந்து அவங்க டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. ஐயோ அவங்கள ஏதாவது ஏதோ ஸோ கண்ட்ரோல் ஸோ அவங்கள டாமினேட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கிறாங்க பீப்புள்ஸு. சரி, இந்த மாதிரி பீப்புள்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், சரி இதுதான் நேச்சர் இவங்களுடைய குணம்ன்ட்டு நம்ம அப்படியே முன்னாடி போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ இது எங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே. ஸோ இந்த குறள் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குறள். எப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் சில திருக்குறள் நாம் படித்தது வேற, அடுத்தவங்க சொல்லி கேட்குறது வேற. ஸோ அடுத்தவங்க சொல்லி கேட்கும்போது இதை வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ஸ்கூலில் அந்த டெய்லி ப்ரேயர் இருக்கும். அப்போ இந்த திருக்குறளில் சொல்லுவாங்க, உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்க கேட்குறதுக்கு. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருவு கண்டு எல்லாமே வேண்டும் அச்ச உருள் ஆ உருள் பெருந்தேருக்கு ஆ உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. மிக அருமையான ஸோ இந்த மாதிரி தாங்க. ஸோ நம்ம யாருமே ஸோ அன்னைக்கு நான் சொன்ன உண்மையை ரியலி நான் அவங்க ஸோ இவ இந்த பீப்புளுடைய இன்றைய காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கிறாங்க. Really I am sad. So why we இங்கே ஏன் நம்ம இந்த இடத்துல ஒரு சோஷியல் மீடியான்றதுனால சில சில விஷயங்கள் இப்படி தான் இருப்பாங்க பீப்புள்ஸ்ன்னு அப்படியே அதை ஃபார்வேர்டு மூவ் ஃபார்வேர்டு அவங்கள அப்படியே விட்டுட்டு போகணும். பட் அவங்களாம் பார்த்தா அவ்வளோ டிப்டாப்பாக இருக்காங்க. அந்த பீப்புள்ஸ்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ டிப்டாப்பாக இருக்கிறாங்க. டிப்டாப்பாக இருந்து என்ன பண்ணுறது, அவங்களுடைய குணாதிசயம் இந்த மாதிரி தான் இருக்குது. குணாதிசயம் அந்த பண்புகள். ஸோ அவங்கள டாமினேட் பண்ணணும். ஸோ அவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். But is time is not there now. Okay, give subscription for valuable subscription those who are watching here. Uh, someone giving like, uh, really I appreciate. So give your subscribe those who are watching. So time is up. Say I'm uh, standing out in the outside of the house. It's no problem. Um, today Valentine's Day, sir, அதை பற்றிலாம் நமக்கு no discussion about it because நம்ம டீச்சர்னா அதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் இந்த சோஷியல் மீடியாவில் ஸோ நிறைய விஷயங்கள் அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்லுவாங்க. நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க வேலண்டைன்ஸ் டேன்னு. ஸோ வேலண்டைன்ஸ் டேன்றது யா, அது பற்றி no comments. So those who are watching, uh, just give your valuable comment. I will accept it. And uh, thank you, thank you. Um, so time is up uh, now. Time six forty, ah, six. So the evening star. See, the morning star, sorry, evening star is there. What is the evening star? Evening star is Venus. Okay, சரி, நம்மளுடைய கண்ண டாபிக் வரலாம். உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. ஸோ அது மாதிரி தாங்க இந்த மாதிரி நிறைய நிறைய பீப்புள். ஸோ அந்த மாதிரி பீப்புள்கிட்ட நம்ம வந்து சைலண்ட்டாக ஒதுங்கி போயிடுறது ரொம்ப நல்லது. ஸோ அவங்களா ஒரு நாளைக்கு நம்மளை பற்றி நினைப்பாங்க, ஸோ இதுவா இந்த இந்த மாதிரி விஷயமான்னு. ஸோ இதுதாங்க லைஃப்பில் நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. ஸோ நம்மளை அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஜஸ்ட்டு சைலண்ட்டாக விலகி போயிடணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற நம்ம ஒரு சரியான பதிலடி. ஏன்னா நாமளும் தேவையில்லாத ஆர்கியூ பண்ணிட்டு, ஸோ நான் ப்ரூவ் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் அதுக்கு வேலையே இல்லை. ஓகே, ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ் என்ன பண்ணணும், ஜஸ்ட் சைலண்ட்டாக என்ன பேசுனா பேசலாம். அதர்வைஸ் நம்ம நம்மளோட ஒர்க் என்னவோ ஒர்க் பண்ணுற இடத்துல எல்லா இடத்துலையும் என்ன பண்ணால் நம்ம சைலண்ட்டாக விலகி போகிறது தான் நல்லது அந்த மாதிரி பீப்புள்ஸ்லேருந்து. ஸோ நம்ம எல்லாருக்கிட்டேயும் நம்ம விளக்கம் சொல்லி இதுதான் இதுதான்னு அதுக்கு அதுக்கான அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம விளக்கம் சொல்லி தான் நம்ம ப்ரூவ் பண்ணுன்றது கிடையாது. ஏதோ நிறைய இடங்களை சொல்ல உண்மை என்னைக்கா இருந்தாலும் வெளிவரணும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த மாதிரி நிறைய பீப்புள்ஸ் நாம தான் ஒர்க் பண்ணுற இடத்துல நாம் தான் ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம நம்மளுடைய ஒர்க்கை ப்ராப்பராக பண்ணணும். ஏன்னா ப்ரூவ் பண்ணுற மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கு என்ன ஒர்க் கொடுத்தாலும் அதை ப்ராப்பராக பண்ணணும். ஸோ நிறைய பீப்புள்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்டலாம் நானும் நான் நல்லவன் அப்படின்ற ப்ரூவ் பண்ணுற வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக வேணாம். நம்மளுடைய நேச்சர் என்ன, ஸோ நம்மளுடைய ஒர்க் என்ன, அதை மட்டும் நம்ம ப்ராப்பராக பண்ணுவோம். ஸோ அதுதான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இன்னமும். சில நேரங்களில் என்ன நமக்கே எமோஷ்னல் ஆகிடுவோம். ஸோ நாமளும் மனிதர்கள் தானே, மனிதர்கள்னால் எல்லாருமே இதுதான். ஸோ எல்லா மனிதர் ஸோ அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் இல்லையா, அந்த மாதிரி தான் நானும் மனிதர்கள் தானே. ஸோ நமக்கும் சில நேரங்களில் எமோஷ்னலாக வந்துடும், எமோஷ்னல் ஸ்பீக்கிங். ஸோ இந்த மாதிரி இருக்கும். So maximum so time is over. One more time I'm telling the Thirukkural. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. Time up now, near seven o'clock. Okay, give your valuable subscription friends. Thank you. Aadhavan, எதுக்கு bro live? Okay, nothing, simply why see what is in my mind, so I will sharing about some of the things in the show uh, community, in our community the peoples what they are thinking about to others. So அவங்கள பற்றி மட்டும் அவங்க வந்து உயர்வாக நினச்சிட்டு மற்றவங்கள டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கிற பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு நம்மளுடைய ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக உண்மை ஒரு நாளைக்கு என்றைக்கும் ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த சொல்லலாம் தான். Okay, anyway those who are coming, give valuable subscribe. Okay, bye everyone. So once more I'm telling the today Thirukkural.
ம் ஓகே, புரியுது. ஓகே. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. Bye everyone, bye bye bye.